Hello மக்களே, welcome back another video. இப்போ வீடியோ பண்ண எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம துறைப்பாக்கத்துல வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். துரைப்பாக்கம் மேட்டுக்குப்பம். அதாவது இது வந்து மேக்ஸிமம் இங்கேருந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல பார்த்தீங்கன்னா நம்ம துரைப்பாக்கம் அந்த மெயின் சிக்னல் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்ஆர் மால் அந்த சிக்னல் இருக்கும். நம்ம வந்துருக்கிற கடையோட பேர் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சீரக சம்பா பிரியாணி, அதாவது பப்பு பிரியாணி அப்படின்னு சொல்ற ஒரு கடை. இந்த கடையில என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சீரக சம்பா பிரியாணி தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கடையில சீரக சம்பால என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு இவங்க வந்து பிரியாணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு இங்க என்னென்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நார்மலா வந்து சொல்றது தாங்க, பிரியாணியில கண்டிப்பா இந்த இடத்துல எக்கு கொடுத்துட்றாங்க. ஏன்னா ஒரு சில கடையில வந்து இப்பெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ் பிரியாணி கொடுத்தாலே எக் வந்து ஒரு சில கடையில வந்து கொடுக்கறது இல்ல. பிரியாணிக்கு ஆக்சுவல் எக் வச்சிடுறாங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து கொஞ்சம் வச்சிடறாங்க. Chicken sixty five with chicken தொக்கு, அதாவது பீஸோட அந்த எலும்பு பீஸோட தான் கொடுப்பாங்க. அதுக்காக ரொம்பலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. எலும்பு பீஸு, ஐ மீன் சிக்கன் தொக்கு கொடுத்துட்றாங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், முட்டை, இது எல்லாமே வச்சு இவங்க வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது இல்லாமல் தயிர், பிரெட் அல்வான்னு சொல்லி எல்லாமே கொடுக்குறாங்க. இது எல்லாமே சேர்த்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் கொடுக்குறது வந்து எனக்கு வந்து I mean afford affordable means அது அஃபோர்டபுள் தாண்டி கொஞ்சம் ரொம்ப ரீசனபிளாக பட்டுச்சு. இவ்வளவும் இந்த ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்ல கொடுக்குறது எனக்கு ரொம்ப ஒர்த்தாக தோணுச்சு. ஸோ அதனால தான் நம்ம இந்த கடைக்கு வீடியோ பண்ணலாம்னு வந்திருக்கோம். ஏன்னா அந்த கடை தான் வந்திருக்கோம். போய் இந்த கடை பற்றி ஃபுல் டீடைல்ஸ் வந்து அவங்க கிட்டே எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோவில் போகலாம்.
பேர் கலைமணி. கடை பேர் திண்டுக்கல் சீரக சம்பா பப்பு பிரியாணி கடை. அது சிம்பிளாக தானே ஆரம்பித்தோம். ஆரம்பிச்சு ஒரு ஆறு மாதம் ஆகுது.
ஆறு மாதம் ஆகுது. இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு டெவலப் ஆயிருக்கு. முன்னாடி பெரியப்பா பெரியம்மா கடை வச்சுருந்தாங்க. அது மூலியமாக எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. நம்ம சரி நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு அப்படியே உள்ள வந்தோம். எல்லாம் பாசிமதி அரிசி இதுதான் போடுறாங்க. நம்ம கொஞ்சம் சீரக சம்பா அரிசி எங்கேயுமே ரேர் இங்கே இருக்குது. நம்ம சீரக சம்பா அரிசி போடுவோம் அப்படின்ட்டு நம்ம பிரியாணி போட்டுருவோம். அது அந்த ஆஃபர் ஒன் டுவெண்ட்டிக்கு யாருமே அந்த அந்த ப்ரைஸுக்கு யாருமே அந்த இது போதுமான இது கொடுக்கறது இல்லை. நம்ம சில்லி சிக்கனு எக்கு ரெண்டு பீஸு எல்லாம் சேர்த்து ஒன் டுவெண்ட்டிக்கு தான் கொடுக்குறோம். புரியுதுங்க? அப்போ என்ன மக்களுக்கு கொஞ்சம் சேவை பண்ணணும்.
கண்டிப்பாக அஃபோர்ட் பண்ண முடியுது. அது
போகுதுன்னு ஏதோ போகுது, பரவாயில்லாம போகுது,
உங்கள் ஃபீல்டு உங்களுக்கு எப்படி இருக்கு?
பரவாயில்லாம தானே இருக்கு. கொஞ்சம் பிடிச்சிருக்கு. நிறைய பேர் நல்லா விரும்பி நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சாப்பிட்றாங்க, நல்லா சாப்பிட்றாங்க, டேஸ்ட்டாக இருக்கு. வேலைக்கு போயிருந்தா அவங்க மந்த் அவ்வளோதான் ஒரு பாஞ்சு ரூபா அவ்வளோதான் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நம்ம பிஸ்னஸ் பண்ணுறது சொந்த கைத்தொழில், கைத்தொழில் இருந்தால் பின்னாடி யூஸ் ஆகும் அப்படின்னு தான் அந்த பிஸ்னஸில் வந்து
எவ்வளோ நாளைக்கு எப்படி பண்ணுவீங்க?
முடி அப்படியே பெர்மனண்ட்டாக அப்படியே இருக்கிற மாதிரி தான்.
அப்படிதான் என்னென்ன கொடுக்குறீங்க?
ஆ ஆ பெப்பர் சிக்கன் இருக்குது, பிரியாணி இருக்குது, அப்புறம் சில்லி பக்கோடா இருக்குது. தனியாக முட்டை இதெல்லாம் இருந்தால் கூட முட்டை இதெல்லாம் நல்லா சேல் பண்ண எல்லாமே இருக்குது.
இப்போ காம்போ இல்லாமல் தனித்தனியாக ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
ஆ இருக்குண்ணே. ரெண்டு பீஸ் வச்சு நூறுரூபாய்க்கு கொடுக்குறோம். நூறு பக்கோடா வந்து நூறு செவன்ட்டி, பெப்பர் சிக்கனு செவன்ட்டி எல்லாம் இருக்கு.
கடையை பற்றினா நாங்கள் முதவே கோயம்புத்தூரில் கடை வச்சுருந்தோம். இப்போ அங்கேருந்து இங்கே வந்தோம். மாப்பிள்ளை வேலை மாறி வந்தார். அப்படியே நாங்கள் வந்தோம் இங்கே. அப்புறம் இங்கே வந்து நாங்கள் கடை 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 தேடிக்கிட்டு இருந்தால் கடை கிடைக்கல. அப்புறம் பிளாட்ஃபாரத்தில் போடுவோமே ஆரம்பிப்போம்னு ஆரம்பிச்சிட்டோம். பரவாயில்ல, நல்லா இருக்கு. கடைனா கடைக்குள்ளேயே ரவுண்டு அதுக்குள்ளேயே தான் இருப்போம். இப்போ வந்து இந்த பரவாயில்ல எங்களுக்கு. இப்போ கடை ஒன்று பிடிச்சிட்டோம், கடையும் உள்ளே எடுத்துட்டோம். இதே பேர் தான் வச்சிருக்கோம், பப்பு உணவகம்னு வச்சிருக்கோம் பக்கத்துலேயே. எங்களுக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு தொழில் முப்பது வருஷமா இதே தான். நான் ஹோட்டல் பதினெட்டு வருஷமா வச்சிருந்தோம். அவர் அதுக்கு முன்னாடி இருந்தே ஹோட்டலில் வேலை பார்த்தார்.
எங்க கோயம்புத்தூர்
கோயம்புத்தூர், சிவகாசி, கோயம்புத்தூர்ல வேலை பார்த்தாரு. சிவகாசி, திருமங்கலம், நிறைய இடத்துல வேலை பார்த்துருக்காரு. தம்பி மாதிரி வயசுல இருந்தே.
ஃபுல்லாக பண்ணுறதெல்லாம் அவங்க தான்.
ஆ அவர் தான் பண்ணுவார். எல்லாரும் பண்ணுவோம், சேர்ந்து பண்ணுவோம். அப்புறம் பிரியாணி மட்டும் அவர் போடுவார். எல்லாரும் எல்லா ஆளுக்கு ஒரு வேலை செய்வோம். இந்த ஃபேமிலியா செய்வோம்.
இந்த ஃபேமிலியாக என்ன பண்ணுறது ஐடியா இருக்குங்களா?
மட்டன் விலை ஜாஸ்தி இருக்கு, மக்கள் வாங்க முடியாதுல்ல அவ்வளவு. நம்மளே விலை போட்டு நமக்கு அது ஒண்ணுமே இருக்காது. இதனால பரவாயில்ல, ஏதோ நம்ம கொஞ்சம் ஒரு இதுக்கு போயிட்டே இருக்கோம். மட்டனா கிலோ ஆயிரம் ரூபா விற்குது. மக்கள் வாங்க முடியாதுல்ல, கஷ்டப்படுற மக்கள் வாங்க முடியாதுல்ல. பணக்காரவங்க சாப்பிடுவாங்க, இல்லாதவங்க. கோயம்புத்தூர்ல போட்டோம். எங்க ஊர் சொந்த ஊரே வந்து திண்டுக்கல் தான்.
ஓ, திண்டுக்கல் திண்டுக்கல்
தம்பி நானும் எல்லாம் திண்டுக்கல் தான்.
அங்கேருந்து இப்போ எப்போ வந்தீங்க இங்கே?
இப்போ வந்து நாங்கள் ஆறு மாசம் ஆகுது
கோயம்புத்தூர்ல இங்கே வந்து.
கோயம்புத்தூர்லேருந்து வந்து ஆறு மாசம் ஆகுது.
ஆ
எவ்வளோ நேரம் ப்ரோ கடை இருக்கும்?
கடை வந்து த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும்.
எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி
டூ ஓ கிளாக் ஆரம்பிச்சு த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும்.
பிரியாணி பார்த்ததுனா யாரு?
ஆ, பெரியப்பா அவங்க செய்கிறாங்க. ஆ,
உங்களுக்கு உதவியாக இருக்கிறதுனா யாரு?
எல்லா பேருமே உதவியாக இருக்காங்க. பெரியம்மா, பெரியப்பா, அக்கா, மாமா எல்லா பேருமே உதவியாக இருக்காங்க.
பிரியாணி கற்றுக்கிட்டீங்களா செய்ய?
நான் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் போட்டு பக்கோடா அது எல்லாமே போடு. பிரியாணி கொஞ்சம் கொஞ்சம் வரும்.
லொக்கேஷன் கரெக்டாக
நான் துரைப்பாக்கம் மேட்டுக்குப்பம் சாப்பிட்றேன்.
ஃபைனலாக வந்து நம்ம வந்து ஒரு சீரக சம்பா பிரியாணி வாங்கிட்டோம். இந்த பிரியாணியில் என்ன வருது பார்த்தீங்கன்னா ஒரு எக்கு ஒரு எக்கு அப்புறம் கொஞ்சமாக ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கொடுத்துட்றாங்க. நார்மலான ஒரு போர்ஷன் வித் பீஸோடு தான் வந்துடுது. இந்த பிரியாணியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஆக்சுவலாக ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்து எனக்கு தெரிஞ்சு செம ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த காம்போவில் சில்லி சிக்கன் அந்த தொக்கு ப்ளஸ் வந்து முட்டை, அப்புறம் சிக்கன் தொக்கும் வச்சிடறாங்க. இப்போ சிக்கன் தொக்கு, முட்டை, நார்மலாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஒரு பிரியாணி சொல்லி இது எல்லாமே சேர்த்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு சில இடத்துல வந்து இப்போலாம் முட்டையே கொடுக்கறதில்ல. அதான் முட்டை கூட இப்போலாம் எக்ஸ்ட்ரா ப்ரைஸ்ன்ற மாதிரி ஆக்கி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நான் ரீசெண்டாக வந்து கொஞ்சம் இது சீரக சம்பா வந்து கொஞ்சம் அதிகமாக ட்ரை பண்ணுறேன் நான். தாம்பரத்தில் கூட ஒரு சீரக சம்பா பிரியாணி நம்ம பண்ணியிருக்கோம். செம்மையாக இருந்துச்சு அங்கே டேஸ்ட்டு. இந்த வீடியோ இப்போ சீக்கிரம் வரும். இப்போ நம்ம இங்கே வந்திருக்கோம், அதாவது துறைப்பாக்கத்தில். ஃபர்ஸ்ட்டு நம்ம சீரக சம்பா ரைஸ் மட்டும் சாப்பிடுவோம், குஸ்கா மட்டும். ம் சீரியஸாக சீரியஸாக சொல்கிறேங்க, அந்த ரைஸில் அந்த மசாலா ஃப்ளேவர் அதாவது ரொம்ப நல்லா பிளெண்ட் ஆகி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வெறும் அந்த குஸ்கா மட்டுமே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக ஒர்த்து. இப்போ நார்மலாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ன்றது ஒரு நார்மலான தான். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவோட சாப்பிடுவோம். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து எதுவும் தேவையில்லை, வெறும் குஸ்காவே நீங்கள் சூப்பராக சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. பீஸு ம் சிக்கன் பீஸும் நல்லா சாஃப்டாக இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு உங்களுக்கு எப்படி அஃபோர்ட் அஃபோர்ட் பண்ண முடியுதுன்னு தெரியல. ஆனால் உங்களுக்கு குவான்டிட்டி வைஸும் சொல்கிறேன், குவான்டிட்டி வைஸும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த சிக்கன் தொக்கு சிக்கன் தொக்கு கொடுக்குறாங்கல்ல, அந்த தொக்கோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இருங்க, தொக்கோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, பாருங்க, சிக்கன் தொக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிருக்கேன். ம் சூப்பருங்க. சிக்கன் தொக்கு அட்டகாசம், அல்டிமேட். ம் அந்த மசாலா ஃப்ளேவர் தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹோம்மேட் ஸ்டைல் எனக்கு இருக்கு. எப்படி சொல்றேன்னா, நம்ம கடையில் சாப்பிடும் போது ஒரு ஒரு ஃப்ளேவர் கண்டிப்பாக நமக்கு தெரியும். கடையில் சாப்பிட்றதுக்கும் வீட்டோட இது சாப்பிட்றதுக்கும் நல்லா ஃப்ளேவர் தெரியும். சிக்கன் தொக்கு அந்த மசாலா ஃப்ளேவரு அவ்வளோ சூப்பராக இருக்கு. நல்லா அந்த சிக்கன் தொக்கோட வெங்காயம் இதெல்லாம் வச்சு ஒரு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு டேஸ்ட் கிடைக்கும். சீரியஸாக சொல்கிறாங்க, செம்ம ஒர்த்தான பிரியாணி இது. சீரக சம்பா பிரியாணி எனக்கு தெரிஞ்சு நான் இவ்வளோ சூப்பராக சாப்பிட்டது பார்த்தீங்கன்னா ரெண்டு இடம். அந்த மாதிரி சீரக சம்பா நிறைய சாப்பிட்ருக்கேன், இல்லைலாம் சொல்ல மாட்டேன். எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா சீரக சம்பாவில் நான் காஞ்சிபுரத்தில் ட்ரை பண்ணேன். காஞ்சிபுரத்தில் வந்து மட்டன் பண்ணியிருந்தாங்க. அது மட்டன் சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, மட்டனில் சீரக சம்பா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து எல்லாமே ஒரு ஆவரேஜாக அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ரீசெண்டாக நான் தாம்பரத்தில் ஒரு கடை பண்ணியிருந்தேன், ஜீரா பிரியாணின்னு சொல்லிட்டு. அந்த கடை வந்து சீரக சம்பால அவ்வளோ சூப்பர் அத்தனை அந்த ஃப்ளேவர் சொல்லுவாங்கல்ல, ஒரு சில இடத்துல சீரக சம்பா சாப்பிடும்போது அதோட ஃப்ளேவரே இறங்கி இருக்காது அந்த ரைஸ்ல. பட் ஆனால் அந்த தாம்பரத்தில் சாப்பிட்ட அந்த கடையிலுமே அந்த ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இறங்கிச்சு. சேம் அதே தான் நான் சொல்றேன், இங்கேயும் அதான் சொல்றேன், இந்த ஃப்ளேவர் அது அவ்வளோ சூப்பராக இறங்கியிருக்கு. இங்கே அடிஷ்னலாக அந்த சிக்கன் தொக்கு, அந்த தொக்கோட சாப்பிடும்போது டேஸ்ட்டு கொலம் மாசு. சீரியஸாக இது வந்து செம ஒர்த்து. துரைப்பாக்கம் சைடில் இருக்கிறவங்க மஸ்ட் ட்ரை. ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்ன்றது கண்டிப்பாக அஃபோர்ட் பண்ணுற ப்ரைஸ் தான். இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி ஒரு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. உங்க எப்படி சொல்கிறது, வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வீடியோ பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.